அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். திரு சுந்தர வடிவேல் ஐயா அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. பத்தாம் பாவ தொடர்பு ஒன்பது மற்றும் பத்தாம் பாவ தொடர்பு நாலு ஆறு பத்து பன்னெண்டு இவற்றில் பலன் எந்த வகையில் வித்தியாசப்படும், தயவு செய்து விளக்குங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கார். அதாவது பத்தாவது பாவம் ஒன்பதை தொடர்பு கொள்வதற்கும் பத்தாவது பாவம் நாலு ஆறு ப நாலு ஆறு பத்து பன்னெண்டாம் பாவத்தை தொடர்பு கொள்வதற்கு என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டிருக்காரு. பத்தாவது பாவம் ஒன்பதை தொடர்பு கொள்ளும் போது என்ன அப்படின்னா, பொதுவாகவே பத்தாவது பாவம் என்பது அதிகாரம், ஆட்சி, நிர்வாகம், ஆளுமை, இந்த மாதிரி விஷயத்துல நம்ம பத்தாவது பாவத்தை நம்ம சொல்றோம். பத்தாவது பாவம் வந்து ஒன்பதை தொடர்பு கொள்ளும் போது இது லக்னத்துக்கு சாதகமாக இருந்தாலும் பத்தாவது வீட்டுக்கு பாதகமாக போயிருந்தால ஒரு ஒரு ஆளு சிறப்பாக நிர்வாகம் பண்ண முடியாது அப்படின்ட்டு. அதனால இவர் எந்த தொழிலுமே செய்ய முடியாதுன்னு ஒரு அவசர முடிவுக்கு வரக்கூடாது. அது நிர்வாகம் பண்ண முடியாது, அவ்வளோதானே வழியே. நம்ம தொழில்களே ரெண்டு வகையாக பிரிக்கிறோம், அகம் சார்ந்த தொழில், புறம் சார்ந்த தொழில்னு. இப்போ உதாரணத்துக்கு ஒரு பாடகர் அப்படின்னா அவருக்கு ரொம்ப நிர்வாக திறமெல்லாம் தேவையில்லை, அவர் வெறும் பாடு பா பாட்டு பாடுனா போதும். அவரை வைத்துக்கொண்டு வேறு ஒருவர், ஒரு ப்ரொடியூசர், இது மாதிரி அவங்க நிர்வாகம் பண்ணி சம்பாதிச்சிடலாம். அப்போ இந்த அகம் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு பத்தாவது பாவம் கெட்டு போனால் அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லை. பத்தாவது பாவம் கெட்டு போனால் கூடுதல் தகுதி. பத்தாவது பாவமும் நல்லா இருக்கு, நல்லா பாடுறாரு அப்படின்னா அவருக்கு வந்து என்னன்னா அந்த அதாவது ஒரு அவரே ஒரு நிர்வாக ஒரு மேனேஜர் மாதிரி வச்சுக்கிட்டு அவரே ஒரு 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 ப்ரொடியூசர் மாதிரி இந்த மாதிரி ஆயிடலாம். பொதுவாகவே அகம் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு இயற்கையாகவே பத்தாவது பாவம் வீக் ஆனாதான் அவங்களால சிறப்பாக இருக்க முடியும். பொதுவாகவே இது வந்து பொது கருத்து. அதாவது கடவுள் வந்து ஒரு ஒரு விஷயத்துல நிர்வாகம் நல்லா இருக்கிறவங்களுக்கு அகம் சார்ந்த துறையில சிறப்பினை தரமாட்டார். அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய ஹீரோஸ் அவங்க சொந்தமாக படம் தயார் பண்ணும்போது அவங்க தோத்துடுறாங்க. ஆனால் அதே இப்போ he hero நடிக்கும் போது வேறு ஒருத்தர் அதை ப்ரொடியூஸ் பண்ணும்போது அந்த படம் நல்லா ஓடுது. அதுக்கு காரணம் என்னன்னா, நிர்வாகத்திறன் என்பது அகம் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு சிறப்பாக இருக்காது. அதேமாதிரி பொதுவாக பத்தாவது பாவம் நாலு ஆறு பத்து பன்னெண்டுங்கிறது நல்ல ஒரு அமைப்பு. இந்த பன்னெண்டாவது பாவங்கிறது ப அது லக் லக்னத்துக்கு அது வீழ்ச்சியை தரக்கூடிய பாவமாக இருந்தாலும் கூட அது பத்தாவது வீட்டுக்கு அடுத்த ஸ்டேஜ், அடுத்த பரிணாமத்தை குறிக்கிற பாவம். கூட நாலு ஆறு பத்துங்கிறது ஒரு அற்புதமான பாவம். அதனால பத்தாவது பாவம் நாலு ஆறு பத்துங்கிறது தான் ஒரு சிறப்பான அமைப்பு. ஏன் சிறப்பான அமைப்பு நம்ம சொல்றோம் அப்படின்னா, உலகத்தில் உள்ள தொழில்கள் அப்படின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட எண்பது சதவீத தொழில்கள் புறம் சார்ந்த தொழில்கள், இருபது சதவீத தொழில்கள் அகம் சார்ந்த தொழில்கள். அதனால பத்தாவது பாவம் வலுவாக இருந்தால் பொறுப்புணர்ச்சி அதிகமாக இருக்கும், ரெஸ்பான்சிபிலிட்டின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அது வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். எந்த விஷயத்தையும் வந்து கொஞ்சம் சென்டிமெண்ட்டாக அணுகாமல் அறிவுபூர்வமாக அணுகக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். ரெண்டாவது நல்ல ஆளுமை திறமை இதெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, உழைக்கக்கூடிய நப நபராகவும் இருப்பாங்க. அதனால் இங்கே பத்தாவது பாவம் ஒன்பது அப்படிங்கிறது ஒரு வீக்கான ஒரு அமைப்பு மாதிரி எடுத்துக்கலாம். ஏன் அப்படின்னா பத்தாவது பாவம் ஒன்பதை விட மூணு ஒம்பது மூணு அஞ்சு ஒம்பது இந்த மாதிரி வந்தாலும் பரவாயில்ல. வெறும் ஒம்பதுங்கிறது ஒரு மைனஸ் பாயிண்ட் தான். அவங்களால நிர்வாக திறமைங்கிறது அவ்வளோ சிறப்பாக இருக்காது அப்படின்றது அப்படிங்கிற மாதிரி அமைப்பு. பத்தாவது பாவத்துடைய நாலு ஆறு பத்து பன்னெண்டுங்கிறது ஒரு நல்ல அமைப்பு தான். அதில் பன்னெண்டுங்கிறது கொஞ்சம் தீமையை கொண்டு கொடுத்தாலும் கூட அதை கட்டுப்படுத்தக்கூடிய ஆறு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பத்தாவது பாவம் பன்னெண்டு தொடர்பு கொள்வது நல்லதா அல்லது பத்தாவது பாவம் ஒன்பது தொடர்பு கொள்வது நல்லதா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிங்கன்னா பத்தாவது பாவம் ஒன்பதை தொடர்பு கொள்வதே நல்லது, பத்தாவது பாவம் பன்னிரெண்டாவது வீட்டு தொடர்பு கொள்வது தீமை அப்படின்னு சொல்லிடலாம். ஏன் அப்படின்னா பத்துக்கு ஒன்பது வந்து பன்னெண்டா இருந்தாலும் அது லக்னத்துக்கு தீமை தரல. ஆனால் பத்துக்கு பன்னெண்டு என்பது பத்தாவது பாவத்தை டெவலப் பண்ணாலும் லக்னத்துக்கு அது தீமை தருது. அந்த வகையில் நாம் என்ன பண்ணுறோன்னா பத்தாவது பாவம் வெறும் ஒன்பதை தொடர்பு வெறும் பன்னெண்டு தொடர்பு கொண்டு அது தீமை. ஆனால் நாலு ஆறு பத்து பன்னெண்டு அப்படிங்கிற வகையில் வரும்போது பத்தாவது பாவம் ஒன்பதை தொடர்பு கொள்வதை விட அது ஒரு சிறப்பான அமைப்பு தான்.